கொளுங்கடா கேச்சபா ちょっとကြည့် என்ன டைனோசர் மாவுல கம் மேல கிட்டி கிட்டி ஆ எங்க போட் பட்ட இல்லே நிக்குது அமர பிரேமக்கர்க கதை இல்ல காது எங்க போட் பட்ட இல்ல இது அதே பட் ஃபர்ஸ்ட் ஆப் இல்ல நான் மலக்கிரி சட்டி அது ஆ அது ஃபர்ஸ்ட் ஆப் ரோட்ல பெட்ன நான் நாகடி நாகடி மீங்கிக் போனே லைட்டா சாவா காது பா அதுலயே பா जनता गेली பாத்தீங்க ஆ அது जनता ਨੇ 안주좋은 아주 좋은 아주 좋은데. 아주 좋은데. 아주 좋은데. 아주 좋은데. 아주 좋 아주 좋은데. 아주 좋은데. 아주 좋은